அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். எது அறம்? நம்ம நிறைய உதவி செய்யறது, உணவு கொடுக்கறது, கஷ்டப்படுறவங்களுக்கு துன்பம் செய்யறது, இது அறம்னா, இது நம்ம வெளியில செய்யறது அதெல்லாம் வேண்டாம். உனக்குள்ளாக சில விஷயங்களை மாத்திக்கிட்டீங்கன்னா அதுதான் மிகப்பெரிய அறம். திருவள்ளுவரோட 35வது திருக்குறள் ரொம்ப அழகா சொல்லுது. ஒரு 4 வகையான குணங்களை விட்டுருங்க உங்களுக்குள்ளாக. எழு அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னா சொல் நான்கும் இழுக்கா என்ற தரம். அழுக்காறுன்னா என்ன? மற்றவர்களுடைய செல்வம், உயர்வு, இது கொண்டு பிறகுடைய பொறாமை. அவான ஆசை, அதுவும் இந்த புலன்கள் வாயிலான ஆசை. வெகுளி அப்படின்னா அந்த பொறாமை, ஆசை, இவைகளினால் ஏற்படுகிற கோபம். அடுத்து இன்னா சொல் அப்படின்னா இந்த பொறாமை, ஆசை, இது தூண்டி வருகிற அந்த துன்பம் தரக்கூடிய சொல். இது எல்லாத்தையும் விட்டோம்னாவே அது மிகப்பெரிய அறம். இதெல்லாம் இல்லாம இதை விடுறதோட இடைவிடாமல் அதை செய்யணும். இப்படி இருக்கிறதா அறம். இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீ என்ன செஞ்சாலும் அது அறமாகாது. அந்த வகையிலே வள்ளுவரின் வழியில் நல்லறத்தோடு வாழ்.